டர டர. ம்.
பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை,
பூ என்னென்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
டுருருரு, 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 டுருருரு.
டடடே, டடடே. நான் எதிர்பார்க்கல.
நடமா நானும் தான். நடமாடும் மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் போல மின்னும்
நடமாடும் செல்வம் தெய்வான தெய்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும்
துள்ளி வரும் வெள்ளி நிலா, துள்ளி வரும் வெள்ளி நிலா.
துவண்டு விழும் கொடையாள், துவண்டு விழும் இடையாள்.
விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ. சென்றேன் கண்டேன் வந்தேன், பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா?
உம், உம், வந்தேன் என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும், பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும், பின்னி வரும் நாணம் என்னும் போர்வையும், பின்னி வரும் நாணம் என்னும் போர்வையும், சுற்றி பின்னலிட்ட கூந்தலெனும் தோகையும் கொண்டு இன்று கண்ணெதிரே தோன்றினாள். கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள்.
ஓஹோ.
என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள்? என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் மறைகிறாள். என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள். என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள். அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளானாள் இன்று கண்ணெதிரே தோன்றினாள்.
அட.
செய்தேன் அதுதான் எனக்கும் புரியவில்லை. வந்து பிறந்து விட்டேன் ஆனால் வாழ தெரியவில்லை. அருகில் இருந்து சொல்லிக் கொடுத்தால் உலகம் தெரியாதா அம்மா, விவரம் புரியாதா? நான் உன்னை அழைக்கவில்லை, என் உயிரை அழைக்கிறேன். கண்ணை மறைத்துக் கொண்டால் மனதில் எண்ணம் மறைவதில்லை.
ஆஹா.
என்னை படைத்த தெய்வம் இன்னும் கண்ணை திறக்கவில்லை. உன்னை அனுப்பி வைத்தான் ஆனால் உனக்கும் கருணை இல்லை. இருண்ட வீட்டில் அன்பு விளக்கு இருக்க கூடாதா அம்மா, இரக்கம் பிறக்காதா? நான் உன்னை
கற்றவன் நெஞ்சிலே குடிகொள்ள அமைதியிலேயே. பல பேர் வந்து எவ்வளோ மெத்த படிச்சவங்கள நான் பார்க்கிறேன், சகலகலா வல்லவர்களை பார்க்கிறேன், ரொம்ப பெரும் செல்வந்தர்களை பார்க்கிறேன். ஆனா அவங்கள்ட்ட அமைதி இல்லை, ஒரு மனசுல ஒரு சாந்தி இல்லை. ஏன்னா நிறைவினுடைய பரிசு தான் அமைதி, நிறைவு தருகின்ற பரிசு தான் அமைதி. அது அவங்க கிட்ட இல்லை. நிறைவு எப்படி வரும்? ரெண்டு விதமா தான் வரும். ஒண்ணு, இந்த வாழ்க்கையினுடைய நிலையாமையை எப்பொழுதும் நினை நினைப்புல வச்சுக்கிட்டோம்னா நிறைவு வரும். அதெல்லாம் காட்டிலும் மிக முக்கியம், நல்ல குரு வாச்சா நிறைவு வரும். நீ யார், நீ யார் இல்லை என்பதை வந்து அது தெளிவாக காட்டும். Guru's association gives that edge, அதுதான் கொடுக்கும். You will not you will you will not act what you are not. ஒரு குரு இருந்தா சரியா பாலா? You will not act what you are not.
அதைத்தான் சொல்றார், குருவின்றி வித்தையை கற்றவன் நெஞ்சிலே குடிகொள்ள அமைதியிலே. இதை வந்து சாசனமா போட்டார் கவியரசர். அதான் குழைகின்ற கையிலும் வளைகின்ற மெய்யிலும் குணம் காண ஒருவர் இல்லையே. ஏன்னா இதை விட விட ஒருத்தன் டிரான்ஸ்பரண்டா இருக்க முடியும், ஆனஸ்டா இருக்க முடியும். ஆனா உங்களால பார்க்க முடியலையேடா. ஒருத்தர் வரான்னா கொஞ்சம் இருப்பான்னு கூட சொல்ல மாட்டாராம், இருக்கிறது கொடுத்துருவாராம். இரு என்று சொல்லாமல் இருப்பதை தந்தாலும் எவர்வாலும் நன்றி இல்லையே. என்னடா, இருன்னு கூட சொல்லலையா. அவன் வரும்போது அவனுக்கு தெரியுது, அவருக்கு தெரியுது அவனுக்கு எதுவும் பிரச்சனை இருந்தாதான் இப்படியே கையில இருக்குது இப்படி எடுத்து கொடுத்துருவாரு, அவ்வளவுதான். இருவென்று சொல்லாமல் இருப்பதை தந்தாலும் எவர்பாலும் நன்றி இல்லையே. இந்த உலகம் எப்படி இருக்கான்? இடது கண் ஓர் சொல்லும் வலது கண் ஓர் சொல்லும் எடுத்துரைக்கின்ற உலகில். இடது கண் ஓர் சொல்லும் வலது கண் ஓர் சொல்லும் எடுத்துரைக்கின்ற உலகில் மறு ஒன்றும் இல்லாத வாழ்க்கையை அறியாத மனிதனை படைத்த சிலையே. யாரு? மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. அருமையான பாட்டு.
உன்னுடனே நான் உயிரால் இணைந்திருப்பேன். ஒரு பொழுதேனும் உன்னுடனே நான் உயிரால் இணைந்திருப்பேன். அதை இறப்பினிலும் மறுபிறப்பினிலும் நான் என்றும் நினைத்திருப்பேன். நான் என்றும் நினைத்திருப்பேன். நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை.
இந்த இதுலதான் இந்த இந்நாளில் செய்ததோ புண்ணியம் உண்டு கொஞ்சம். அவருக்கு இருக்கா? பூர்வத்தில் செய்ததோ இந்நாளில் செய்ததோ புண்ணியம் உண்டு கொஞ்சம், பொருளாக தந்ததோ அருளாக வந்ததோ புகழாரம் உண்டு கொஞ்சம். சரியா? ஆர்வத்தில் சேர்த்ததோ அனுபவம் ஈந்ததோ அறிவுனுக்கில்லை பஞ்சம். என்ன அடக்கமா சொல்ற பாருங்க. ஆர்வத்தில் சேர்ந்ததோ அனுபவம் தந்ததோ அறிவுனுக்கில்லை பஞ்சம். அமைதி இல்லாதவன் துயில் கொண்டு தேரவே ஆண்டவன் விரித்த மஞ்சம்.
ஒரு ஒரு ஃபிளாஷ்ல மொத்தம் தான் யாருங்கிற சொல்லணும். வார்க்கின்ற கவியன்றி வேறொன்றும் இல்லையே, என்கிட்ட வேற ஒண்ணுமே கிடையாது. வார்க்கின்ற கவி, வாரி வாரி கொடுக்கக்கூடிய கவி, கவிதை அதான் என்கிட்ட இருக்கு. வார்க்கின்றக்கு இன்னொன்னு, நீ யாராக வேண்டும் என்று நான் உன்னை உருவாக்குவேன், வார்ப்பிலே உன்னை என்னால் படிக்க முடியும். அந்த கவிதை மட்டும்தான் இருக்கு என்கிட்ட, வேற ஒண்ணுமே இல்லையேங்கிற. வார்க்கின்ற கவியன்றி வேறொன்றும் இல்லையே, வைகையில் பூத்த மலரே மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே அப்படிம்பார். இப்போ அதனால நம்ம இந்த வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யமே சில சமயம் கொடுமையான சுவாரஸ்யமா இருக்கும். நம்ம நினைக்காதது நடக்கும், நம்ம நினைச்ச காலங்களில் ஒன் வசந்தம்லேருந்து வாங்க எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த நீ சொல்லலாம்.
உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு. அந்த ஒரு வார்த்தை மட்டும் சைலண்டாக சொல்லுங்க. நேரங்களில் அவள் மாலை, நிலங்களிலே அவள் முல்லை. நேரங்களில் அவள் மாலை, நிலங்களிலே அவள் முல்லை. ராகங்களில் அவள் ரஞ்சனி, ராகங்களில் அவள் ரஞ்சனி. நவரசங்களில் அவள் நாணம், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.
இது நைன்டீன் செவன் நமக்கு டக்குன்னு உபனிஷதம் விளங்கும். ஏன்னா அது ஒரு கான்வர்சேஷன், கேள்வி பதில். வேதம், கீதை, விளங்கு உபநிடதம், ஆதி திருக்குறள், அற்புத கம்பன், எத்தனை கற்றும் ஏறி இறங்கியும் தன்னை பற்றி தனி ஆராய்ச்சி நடத்தி கொள்பவன் நல்வினை அடைவான். என்ன வேணா படிக்கலாம், உள்ள should figure out who you are, அது தெரியணும். Between what you think you are and what others think you are, figure out who exactly you are. அதுதான் அதை தான் சொல்றார். எத்தனை கற்றும் ஏறி இறங்கியும் தன்னை பற்றி தனி ஆராய்ச்சி நடத்தி கொள்பவன் நல்வினை அடைவான். என்னை பற்றி யான் எண்ணிடும் காலை, எப்படி முடிக்கிறார் இங்கே யூகிக்கவே முடியாது. என்னை பற்றி நான் எண்ணிடும் காலை சிரிப்பும் அழுகையும் சேர்ந்தே பிறக்கும். சரியா இருக்கா இந்த பாட்டுக்கு? அப்பா.
நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன். கரெக்டாக நீங்கள் நிறுத்தின இடத்துல பாடினேன்னா இல்லை கொஞ்சம் முன்னாடியே பாடிட்டேன்.
சூப்பர். ஹலோ, நீ நீ தான் தான் ப்ரோக்ராமே.
பாசம் நெஞ்சில் மோதும் அந்த பாதையை பேதங்கள் மூடும். பாசம் நெஞ்சில் மோதும் அந்த பாதையை பேதங்கள் மூடும். உறவை எண்ணி சிரிக்கின்றேன், உரிமை இல்லாமல் அழுகின்றேன்.
ஆ. சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், அழுது கொண்டே சிரிக்கின்றேன்.
சிலர் சிரிப்பார், நான் கொண்டே சிரிக்கின்றேன். கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம். கருணை மறந்தே வாழ்கின்றார், கடவுளை தேடி அலைகின்றார்.
இதை கவனிங்க. நீங்க இப்ப கை தட்டிட்டீங்க. இப்ப நான் ஒரு வார்த்தை சொல்றேன், திரும்ப அதே வரிகளை அவர் பாடு பாடுவாரு. இப்ப என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது கருணை இல்லாதவன் நெஞ்சில் எப்படி கடவுள் இருப்பான்? ஏன்னா இப்போ மரம் எதனால பத்தி எரியுது அப்படின்னா அதுல தீயினுடைய தன்மை இருக்கிறதுனால அது பிகம் கம்பஸ்டிபிள், எரியுது. அது மாதிரி கடவுள் இருக்கணும்னா கடவுளுடைய தன்மை நமக்கு இருக்கணும். You should invoke that compassion, அது இருக்கணும். கம்பர் சொல்வாரே அக்கா, அரக்கருக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறார். அரக்கர்னா நம்ம பார்க்குற மாதிரிலாம் இல்லை, இரக்கம் என்ற ஒரு பொருள் இல்லாத நெஞ்சினர். போலா அரக்கர் என்று உளர் சிலர் இருக்கானுங்க. அறத்தின் நீங்கினார், தர்மத்தை விட்டு விலகி இருக்கான். இரக்கம் என்ற ஒரு பொருள் இல்லாத நெஞ்சினர் அரக்கர் என்று உளர் சிலர் அறத்தின் நீங்கினார். கருணை பொங்கும் உள்ளம் பாடு.
கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம். கருணை மறந்தே வாழ்கின்றார்,
ஆஹா ஆஹா
கடவுளை தேடி அலைகின்றார். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும். காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும். வருவதை எண்ணி வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன். ஒன் செகண்ட், அந்த அந்த லைன் மட்டும் ஒன் மோர் டேக் எடுத்துக்கலாம்.
ஆ பாடு
வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன்.
இப்போ நீ குரல் கொடுத்துருக்கிற படங்கள் நான் பார்க்குறேன்னு வச்சுக்கேன், அந்த நீ யாருக்கு குரல் கொடுத்தியோ அந்த நடிகர்களையும் பார்க்குறோம்ல, இங்கே அப்படி வராது இந்த குரல் இவங்களுக்கு அப்படின்னு தோணி போயிடுது. அப்போ யார் இது பேசுனது?
அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அவருக்கே ரசிகைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட நடிகர்கிட்ட போய் பேசும்போது, இல்லை இந்த குரல் நாங்கள் படத்தில் கேட்டோம், அந்த மாதிரி ஒரு ஒரு அது ஒரு சொல்லியிருக்கார். எனக்கு வேற ஒருத்தர் டப்பிங் பேசுவார் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் சொல்லியிருக்கார். எங்கள் அம்மா இருந்திருந்தா ஆரத்தி எடுத்து குங்குமம் வச்சு உள்ளே கூட்டிகிட்டு போயிருப்பாங்க.
சரி அது விடு.
Welcome. இந்த வீட்டில் சமயக்காரன், தோட்டக்காரன், வேலைக்காரன் எல்லாமே நான் தான். குழந்தையும் அழுதுகிட்டே பிறக்குது தெரியுமா? இந்த உலகத்துக்கு வர விருப்பம் இல்லை. வந்த இடம், மொழி, சூழ்நிலை எல்லாம் புதுசாக இருக்கேன்னு தான் அழுது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் உன் நிலைமையும். புது இடம், புரியாத மொழி, அறிமுகம் இல்லாத புருஷன். அந்த கஷ்டம் எனக்கும் தெரியுது. அது தானாக மறையிற வரைக்கும் நான் காத்திருக்க தயாராக இருக்கேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் அண்ணன் அண்ணி கட்டாயத்தில் தான் நான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தேன். உன்னை நேரில் பார்த்து எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு போக தான் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் உன்னை பார்த்ததுக்கப்புறம், நான் பேச நினச்சதை நீ பேசி கேட்டதுக்கப்புறம் என்னமோ தெரியல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. வேண்டான்னு சொல்ல வந்தவன் சம்மதம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். உனக்கு இந்த கல்யாணம் நடந்ததில் சந்தோஷம் தானே?
பாடு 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 பாடு. ரொம்ப
காவேரியா கானல் நீரா பெண்மை என்ன உண்மை, முள்வேலியா முல்லை பூவா சொல்லு கொஞ்சம் நில்லு. அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை, தாங்காதம்மா நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை. பூந்தேனே நீதானே சொல்லில் வைத்தாய் முல்லை நிலா தேவா செல்லாதேவா. ஆர்கெஸ்ட்ரா இருந்திருந்தால் கரெக்டான ரேஞ்சில் எடுத்து பாடுவேன். நாம் வாழணும் வாடி, ஒற்றை நிமிஷம் உன்னை பிரிந்தால் உயிரும் வற்றி போகும். பாதி நிமிஷம் வாழ்ந்தால் கூட கோடி வருஷமாகும். காதலுக்கென்றும் ஜனகணமன இல்லை. பூவே பூவே பெண் பூவே. விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா. சித்திர பூவிழி பாரம்மா, சிற்றிடை மெலிந்ததேனம்மா.
ஓஹோ.
பத்து விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா. உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உயிரான இந்த உறவு நிலைத்தது. மாமரத்து பூ எடுத்து மஞ்சள் ஒன்று போடலாம். கோ மல்லியப்பூ முல்லைப்பூ அல்லிப்பூ மாலை கட்டி கோத்துக்கோ. அது ஏன் தான் தெரியுமா, நான் சொன்னா புரியுமா? வள்ளி வர போறா, ஏதோ துள்ளி வர போறா. இது பாலுண்ணாவும் நான் பாடினது. அதில் நடுவில் ஏண்டா வாடா போடான்லாம் சொல்லுவேன். பாட்டு தானடா பாடுறான்னாரு.
நிறைவா.
கழுத்தில் எங்கே பார்த்தாலும் முத்தம் கொடுத்தா நான் பயந்து அவளை தள்ளிட்டு வெளியே ஓடி வந்துட்டேன். உன்னையும் உங்கள் அப்பனையும் கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்துவேன். மரியாதையை என்னை வந்து அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் வரல. Please help me.
ஆசை, வெட்கம், அச்சம், துன்பம், பாசம், பற்று, பதவி, உதவி, காதல், கடமை, கவனம், மறதி, ஈதல், பெறுதல், ஏற்றம், இரக்கம், எத்தனை எத்தனை படிகளில் ஏறி இத்தனை வயதை எய்திவிட்டேன் நான். என் எதை ஞாபகப்படுத்துதுன்னா, தன்னுடைய இருபத்தேழாவது வயசுல பாரதியார் ஒரு வரி எழுதியிருக்கார். இந்த மெய்யும் கரணமும் பொறிகளும் இருபத்தேழு வருடங்கள் காத்தன அப்படின்னு.